வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான தக்காளி புளி இல்லாத மாங்காய் ரசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சூடான சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு மாங்காய் வந்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 50 கிராம் அளவுக்கு, அதாவது ஒரு 1/4 கப் அளவுக்கு துவரம் பருப்பு நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு 15 நிமிஷமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம், தண்ணியோடய சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 5 இல்லை 6 விசில் விட்டு நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா பார்க்கலாம். பார்த்திங்கன்னா பருப்பு வேக வச்சுருந்தது நல்லா மசிஞ்சிருச்சு. இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இது வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. மத்து இருந்துச்சுன்னா மத்து வச்சு நல்லா அப்படியே மசிச்சு விட்டுக்கோங்க எல்லாத்தையும். இப்போ நல்லா மசிச்சாச்சு, தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லியில சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே அரைச்சிக்கலாம். இப்போ நமக்கு ரசத்துக்கு உள்ள பொடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ரெண்டே ரெண்டு வெந்தயம் சேர்த்துக்கலாம். 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நீளமான இருக்குன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ரொம்ப செவக்க வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருக்க அந்த ரசப்பொடியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த பருப்பும் மாங்காயும் சேர்த்துக்கலாம். தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
மேலாப்பில் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இது நுர கட்டி நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அமர்த்திடலாம். ரொம்ப கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே வந்து நம்ம எல்லாமே வேக வச்சுட்டோம். சூப்பராக இருக்கும். இதில் வந்து மாங்காயில் செஞ்சோன்னு சொன்னால் தான் தெரியும், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் டேஸ்ட், நார்மல் ரசம் மாதிரியே. ஸோ நமக்கு வந்து புளி தேவையில்லை, தக்காளி தேவையில்லை. அருமையான மாங்காய் ரசம் ரெடி ஆயிடுச்சு. சீசன் இருக்கும்போதே இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஸோ இது வந்து சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.